ஒரே ஒரே நிமிஷமா, ஒரே நிமிஷமா.
டேய், first video video
Video video video.
சொல்லுங்கம்மா.
நாம் இரு இரு டேய்.
இல்லை, நான் ஒழுங்கா அமைதியாக போனேன்.
Okay, done. ஓகேங்களா?
நான் பின்னாடி வந்தேன் சொன்ன உடனே.
ரஞ்சித், கிளாட்.
ஏய், வயிறு அச்சா பறப்பாண்டா டேய்.
அதனால ஷூ போட்டுங்கிறேன் நான்.
டைரக்ட்.
ஜூம் போடா. நீ ஜூம் போடா. கிட்ட போயிட்டு ஜூம். யாரோ பவர் போட்டு அமுக்குறாங்க. கேமரா கொஞ்சம் பேக்கில் இருந்து வைக்கிறேன். சார் பிடிசி ஆட்டோ இல்லையா? நீ தானே அமுக்காத, அமுக்காத, எழுந்துக்காத, கீழே குனிஞ்சாது.
ஏன் கத்துறீங்க? யார் யார்? ம், சரி, கிடையாதா?
போதும் போதும். பூஜை மட்டும் பண்ணு.
இவனை டேட் கேட்டுருக்கானா 3 மணிக்கு? அது தெரியலையா? ஆனால் நம்ம தட்டில் 3 ஃபங்க்ஷன் இருக்காங்க.
வீடியோ எடுத்துட்டு சொல்லுங்கண்ணா.
சைஸ் நவுந்துக்க, கேமரா வருது பாரு பின்னாடி.
கொஞ்சம் தள்ளி வாங்க வாங்க.
ஆ போதும், அப்படியே வச்சுக்க சொல்லுங்கள். அவ்வளோதான், அப்படியே வச்சுருங்க, அப்படியே வச்சுருங்க.
இரு இரு, அவங்க எடுக்க.
ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் இருண்ணா, ஒரே செகண்ட் இருக்கு.
நான் இண்டிவிஜுவல்.
நான் அப்படி டர்ன் பண்ணிக்கிறோம். இல்லை சார், சார்.
மேடம் இங்கே வந்துடும்.
இருமா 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 இருமா.
மேடம்.
ஆ ஓகே.
உட்காந்து பிரஸ் this.
நீங்கள் நில்லுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எடு, அப்படியே எடு.
ரெடியாரு.
Okay. Silence.
Ready camera.
அவங்க கார்த்தி எடுங்க.
Action.
Sir, இன்னொரு வாட்டி, இன்னொரு வாட்டி.
Yes sir. Not okay sir. வணக்கம். இன்னைக்கு எல்லாரும் நம்ம பிமுக் பிரசன்ட்ஸ் WORKER மூவிக்கு முகூர்த்தத்துக்கு எல்லாருக்கும் வந்திருக்கோம். எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த படம் வந்து பிரிமுக் பிரசன்ட் பேனர் அடியில் வந்து WORKER movie இன்னைக்கு பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த படத்துல வந்து நம்ம ஹீரோ வந்து ஜெய் சார், நம்ம ஹீரோயின் வந்து ரீஷ்மா நைனியா, அண்ட் நம்ம நாகிநீடு சார், நம்ம பரத் கல்யாண் சார், அண்ட் நம்ம ப்ரொடியூசர் வந்து சோபனா ராணின்னு சொல்லி மேடம் தான். நம்ம மியூசிக் டைரக்டர், இந்த படத்துக்கு மியூசிக் டைரக்டர் வந்து நம்ம ஜிப்ரன் சார், நம்ம படத்துக்கு கேமராமேன் வந்து அஞ்சு, நம்ம ஃபிலிமோட ஆக்ஷன் வந்து ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து நம்ம கணேஷ் மாஸ்டர், நம்ம செங்கோட்டன் சார், நம்ம லிரிக்ஸ் ரைட்டர் கார்த்திக் நேத்தா சார், எல்லாரும் வந்திருக்காங்க. மேடம், நம்ம ஆஷிக் சார், நம்ம லோகி, எல்லாரும் வந்திருக்காங்க. இதுதான் நம்ம படத்தோட டீட்டெயில்ஸ். இன்னைக்கு நம்ம பூஜை பண்ணோம். நாளை காலையில நம்ம பாண்டிச்சேரியில ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போறோம். வணக்கம் சார், thank you.
எல்லாருக்கும் வணக்கம். WORKER படம் எனக்கு நாங்கள் ஜெய் சார் கூட திருமணம் மிக்கா என்தாரா என்தாரா அப்படின்னு இன்னமும் அது நிறைய பேர் எனக்கு சொல்லிட்டு இருக்காங்க. எந்த படமும் ப்ளே ஆகுது. ஸோ ரொம்ப வருஷம் கழிச்சு திரும்ப நாங்கள் சேர்றது எனக்கு லைக் I'm really happy. மறுபடியும் கார்த்திக் நேத்தாவும் இருக்காரு. அதனால லுக்கிங் ஃபார்வர்ட். பட் இன்னொரு விஷயம், ஒரு விஷயம் ஆல்ரெடி இன்னைக்கு பூஜை, பட் போஸ்ட் ப்ரொடக்ஷன் எல்லாமே ஆல்மோஸ்ட் சாங் கம்போசிங் ஒரு 3 மந்த்ஸ் முன்னாடி ஆரம்பிச்சிட்டோம். இந்த ஷோனா வந்து ரொம்ப ப்ராப்பரா கரெக்டா ஃபாலோ பண்ணி கிட்டத்தட்ட எல்லா சாங்கும் மோஸ்ட்லி ஆல்மோஸ்ட் சாங் கம்போசிங் முடிஞ்சாச்சு. அதுக்கப்புறமே ஷூட்டிங் போறாங்க. ஸோ இந்த பிளானிங் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு. And congrats already. And director அவருக்கும் ஆல்ரெடி நான் ஒரு கன்னட படம் இப்பதான் ஆல்மோஸ்ட் முடிக்கிறோம். அதனால அந்த வேவ் லென்த் எல்லாமே ரொம்ப செட் ஆயிருக்கு. அண்ட் இது ஒரு நியூவான ஒரு லவ் பேஸ்ட் ஒரு காடு அந்த மாதிரி ரொம்ப எக்ஸைட்டிங்கான ஒரு script. I'm looking for. Thank you.
Thank you so much. Always Ghibran சாரோட மியூசிக்னாவே அதுக்குன்னு தனியா ஒரு ஃபேன் பேஸ் இங்க இருக்கு. அண்ட் அதே எக்ஸ்பெக்டேஷன் எந்த படத்துக்குமே இருக்கு. நீங்க நல்லா ஃபுல்ஃபில்லா பண்ணி கொடுப்பீங்க. And thank you to director sir as well. நான் இன்ட்ரோ கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு பேச ஆரம்பிச்சிட்டாரு. Thank you sir. அவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா கன்னடம்ல சீசர்ன்ற மூவி ஆல்ரெடி சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிருக்கு. அண்ட் அதை தாண்டி இன்னொரு மூவி ஹண்டரும் yet to release. And அதுக்குள்ளேயே தமிழ்லயும் அவரோட படைப்பை கொடுக்கறதுக்காக இங்க வந்திருக்காங்க. அதுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்திருக்கிறது ஆப்வியஸ்லி நம்ம Pramukh presence. Thank you so much. இன்னைக்கு நம்ம இண்டஸ்ட்ரியில வந்து முதல்ல எல்லாரும் கஷ்டப்படுறதே டைரக்டர்ஸ் ப்ரொடியூசர் கிடைக்கிறதுக்கு தான். சோ அந்த வகையில பிசினஸ் மேனா இருந்த நம்ம மேம் இப்ப ப்ரொடியூசர் அப்படின்ற ஆதாரத்தையும் எடுத்து நம்மள மாதிரி சின்ன சின்ன டிரெக்டர்ஸ் ஆர்டிஸ்ட் எல்லாத்தையும் வளர்க்கறதை தாண்டி பெரிய பெரிய டிரெக்டர்ஸ் ஆர்டிஸ்டும் நீங்க வளர்க்கணும்னு எங்களோட ஆசை ma'am. Thank you so much for this opportunity first of all. And நீங்க சில வார்த்தை பேசணும்னு நாங்க ஆசைப்படுறோம், ப்ளீஸ்.
சென்ட்ரல்
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Thanks everybody வந்திருக்கீங்க இங்க, ரொம்ப சந்தோஷம். So Pramukh banner is my son. உங்க பசங்க பேரை தான் பிரமுக்னு வச்சிருக்கேன். It's my two kids name Prithvi and Mukund. So அவங்க பேரை தான் பிரமுக் பேனர் வச்சிருக்கேன். நல்ல ஸ்டோரி சொன்னாங்க. So it's not like Tamil படம் நம்ம நினைக்கிறோம், எல்லாமே ஒரு படம் தான் நினைக்கலாம். ஸோ எல்லாரும் வந்து இந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாருக்கும் ஆல் the best சொல்ற WORKER டீமுக்கு. Thank you.
அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த படத்துக்கு முன்னாடி நம்ம டிரெக்டர் சார் கூட சீனியர் படத்துலயும் ஒர்க் பண்ணிருக்காரு. ஒரு பெரிய கைத்தட்டலோட அவரும் வந்து சில வார்த்தைகள் பேசணும்னு ஆசைப்படுறேன்.
Thank you, thank you. எல்லாருக்கும் வணக்கம். பிரமுக் பிரசன்ஸ் WORKER, இது ஒரு டிஃப்ரெண்டான ஸ்டோரி. அண்ட் டைரக்டர் கூட என்னோட செகண்ட் படம், ஃபர்ஸ்ட் ஃபிலிம் சீசர் ஒர்க் பண்ணியிருக்கேன். அண்ட் ஜெய் சார் கூட ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்றோம். ஒரு ஹீரோயின் ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க் பண்றோம். அண்ட் சோபனா ராணி வந்து மேடம் ஃபர்ஸ்ட் மீட்டிங்லயே டிஸ்கஸ் பண்ணும்போது வந்து நல்லா பெருசா பண்ணணும், whatever you make, camera and equipment, இந்த ப்ராஜெக்ட் வந்து சூப்பர் சக்சஸ்ஃபுல்லா வரணும். ஸோ இது வந்து காம்ப்ரமைஸ் ஆக முடியாது, ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. So thanks madam, thanks for the wonderful opportunity and thanks for the entire team. And Ghibran sir first time work பண்றோம். ஜிப்ரான் சார் நான் ரொம்ப நல்ல பிளான் உங்களுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் கதை கேட்கும்போது ஜிப்ரான் சார் மாதிரி நல்ல மியூசிக் டைரக்டர் நல்லா இருக்கும்னு சொல்லி நானும் டைரக்டரும் ஃபர்ஸ்ட் டைம் சார் மீட் பண்ண உடனே எக்ஸைட்டிங்கா கதை கேட்ட உடனே ஓகே பண்ணிட்டாரு. So thank you so much. And என்னோட டீமுக்கும் டைரக்ஷன் டீமுக்கும் எல்லாருக்கும் thank you. இந்த படம் வந்து நல்ல சக்சஸ்ஃபுல்லா வரணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். Thank you.
அவர் என்னைக்குமே நம்ம என்டர்டைன் பண்றதுக்கு மிஸ் ஆனதே இல்லை. அதே மாதிரிதான் இந்த படமும் இருக்கும்னு நாங்க ஆசைப்படுறோம். அண்ட் என்ன சூஸியான ஸ்டோரி எடுத்தாலுமே அந்த ஸ்டோரி பெஸ்டா கொடுக்கறதுல அவர் கொஞ்சம் வல்லவர்னே நம்ம சொல்லலாம். சோ அவருக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துட்டு ஜெய் சார் நீங்க ஃபியூ வேர்ட்ஸ் ஷேர் பண்ணிக்கணும் நாங்க ஆசைப்படுறோம்.
Press and media பீப்புளுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Invite பண்ணதை வந்ததுக்கு ரொம்ப நன்றி. And good luck to the team and will do our best. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் என்ன பண்ண முடியுமோ will do that. Thank you.
ரொம்ப சிம்பிளா வந்திருக்கீங்கன்னு நினைச்சேன். பேச்சே ரொம்ப சிம்பிளா முடிச்சிருப்பீங்க. Anyways, thank you. And அடுத்தபடியாக நம்ம ஹீரோயின் பத்தி பேசலாம். அப்படி நம்ம இளைஞர்கள் மனசுல வந்து ரொம்ப எங்க பசங்க தமிழ் பொண்ணுங்களே வந்து தூக்கி விடுவாங்க. நீங்க வந்து கன்னடம்ல இருந்து வந்திருக்கீங்க. ஆப்வியஸ்லி உங்களை கொண்டாடுறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இன்ஃபேக்ட் நம்ம கன்னடம்ல ஒரு பெரிய ஸ்டார், நிறைய பேர் மனசுல இடம் பிடிச்சிருக்கீங்க. அது எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சாலும் இனிமே தமிழ் பசங்க மனசுல இருக்க போறீங்கன்றதுல we wish you all the best and please share few words.
Thank you, thank you so much. எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் Reeshma Nanaiah. First of all, thank you so much for the press and media for coming here today and joining us. ரொம்ப சந்தோஷமா இருக்கு because தமிழ்ல இது என்னோட ஃபர்ஸ்ட் படம். So I'm very happy that I'm a part of this beautiful team and to be working under the direction of Vinay sir. I'm very happy to be working with Jai sir as well. And thank you to our producer for giving me this opportunity. And I'm very excited to start shooting for this film. And ఈ పடம் జర్నీలో by the time we finish this movie, I promise that Tamil இன்னும் நல்லா பேசுவேன், Tamil கத்துக்கிறேன். So thank you so much. I hope all the Tamil audience shower their support and blessings to me and to the entire team as well. Thank you.
Thank you, thank you ma'am. நீங்க தம்பிக்கு இப்ப பேசின கொஞ்சம் தமிழ்ல எங்களுக்கு வந்துருச்சு. Anyways, thank you so much. And அடுத்த பிறகு இன்னும் நிறைய பேர் இந்த மூவில வந்து சேர்ந்து ஒர்க் பண்ண போறாங்க, காஸ்டிங்ல இருக்காங்க. பட் ஸ்டில் ஒரு முக்கியமான பர்சன் யோகி பாபு சார் இந்த படத்துல இருக்காருன்றதை நம்ம யூஸ்வலா முன்னே நம்ம வடிவேலு சார், கவுண்டமணி சார் எல்லாம் ஸ்கிரீன்ல பார்த்தாலே ஆஹா அப்படின்னு இருக்கிறத தாண்டி இன்னைக்கு யோகி பாபு சாருக்கு சேம் ரெஸ்பான்ஸ் இருக்குன்றதை நம்ம மறுக்கவே முடியாது. அவர் மேபி இன்னைக்கு வர முடியல, but still the love is same sir. நாங்க வந்து இங்க இருந்தே உங்களை விஷ் பண்ணிக்கிறோம். Thank you so much. And அதை தாண்டி இந்த படத்துல நிறைய சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்டா Naagi Nidhu sir, Praveena ma'am, Sreeja Ravi, Bharath Kalyan sir, Laya ma'am எல்லாருமே ஜாயின் பண்ணிருக்காங்க. அண்ட் ஆல்சோ செங்குட்டுவன் சார். இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய விஷஸோட குத்துவிளக்கு ஏத்தி இந்த ஈவெண்ட்டை வந்து நல்லபடியா ஆரம்பிக்கணும்னு நாங்க ஆசைப்படுறோம். ஸோ அதுக்காக I'd like to call producer ma'am Shobana Rani, director sir Vinay Krishnan sir.
ஓகேவா? இருமா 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 இருமா.
Come jump like this. It's okay. Come jump like this.
ஆன்ல தான் இருக்கு.
Photo video. ஒரே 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 நிமிஷமா, ஒரே நிமிஷமா.
டேய், first video video சொல்றா.
Video video video. சொல்லுங்கம்மா. ஒரே நிமிஷமா, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. பிரவீன், ஒரே நிமிஷமா.
ஆனர் பண்ணுன்றதுக்காக அகிலன் சார் அவர்களை ப்ளீஸ் சார், நீங்க மாலை போட்டு ஹானர் பண்ண.
இரு இரு, முடிச்சிடலாம் முடிச்சிடலாம். ஏய், என்ன அந்த பேக்ல இருக்கு? செடி செடி.
And next Shobana Rani ma'am, please. I request Akilan sir to honor Ragi Needu sir. And the next honor to be Bharat Kalyan sir. And the next honor to be Gibran sir, the music. And the next honor to be to cinematographer. And the next honor to be to lyricist Karthik Nita.
Sir, இங்க பாருங்க.
And the next honor to Senguttuvan sir.
Sir, இங்க பாருங்க.
And the next honor to Ganesh Master.
Sir, இங்க பாருங்க. கார்த்தி சார், இங்க பாருங்க. மாலையோட போட்டோ, அவ்வளவுதான். சார், இங்க பாருங்க.
And also பண்ணிடலாம் சார், அவ்வளவுதானே. அப்படியே மேடம் கையில ஒரு மாலை கொடுங்க. Thank you. எங்களெல்லாம் வந்து நீங்க மறக்காம ஹிஸ்டரி மேக்கிங்ல வச்சுக்கணும் மேம். அகைன் நாங்க இதே மாதிரி ஒரு மாலை மாற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். Thank you. Fun மட்டும் இல்லாம நூத்துக்கணக்கான பேரோட hard work, passion and sacrifice எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு படம். ஸோ அந்த மாதிரி பின்னாடி ஒர்க் பண்ற அத்தனை டெக்னீஷியன்ஸுக்குமே வாழ்த்துக்கள் அண்ட் நன்றிகளும் கூட. ஒரு ஸ்டெப் எடுத்து பெரிய நன்றிகள் அண்ட் டீமுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். Thank you. Directors, chief directors, guest onto the stage. I'll call upon the names Manoj from Kerala. Producer sir, please come on to the stage. We would like to honor you. Manoj sir from Kerala. Arun sir from Bangalore. Can we have Arun sir? I request Akilan sir. Akilan sir. Akilan sir, sorry to interrupt. We would like to honor our chief guest also. Hello? Can we have Manoj sir from Kerala? Can we have Kumar sir from Bangalore? Kumar sir? Can we have Sundararajan sir from Chennai? Sundararajan sir? We request Manoj sir also from Kerala. Please come on to the stage, sir, please. Can we have Sundararajan sir from Chennai?
வந்துடும்.
Manoj sir from Kerala. Thank you so much for joining us, sir. Thank you.
Done. அண்ணா போலாம் போலாம் அண்ணா. போலாம் போலாம் போலாம். ஒரே ஒரு ஃபோட்டோ. விக்கி.
Ready, ready, ready sir. Smile, smile sir. Ready, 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 ready sir. இங்க பாருங்க. Ready to smile sir. Ready, ready. Thank you.